ஓம் நமோ நாராயணாய நமக. சுரேச சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவக அகசம்வத்சரோ வியால பிரத்யய ஸர்வதர்சனஹ. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நம் கிருஷ்ணன் குட்டியோட அருளை பெறுவது நான் இதை செய்வதே நம் நம்முடைய சேவைக்காகத்தான். இப்போது நாம் பார்க்க போகும் திருநாமம் தொண்ணூற்றி ஒன்பதாவது திருநாமம் சர்வதர்ஷனக. மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா, எல்லோருக்கும் தன் மேன்மையை காட்டுபவர். சொல்லும் முறை ஸர்வதர்சநாய நமக, ஸர்வதர்சநாய நமக என்று சொல்ல வேண்டும். இப்போது இந்த சர்வதர்ஷனாயனுடைய நமகத்தினுடைய இது கதையையும் நம் எம்பெருமானுடைய புகழையும் பற்றி பார்ப்போமா? பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது சித்தூர் மாவட்டத்திலிருந்து திருப்பதிக்கு திருப்பதி கோயிலிருந்து திருப்பதி கோவிலிருந்து அரசுக்கு நிறையமே நிறைய வருமானம்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சாம். யார்? கவர்மெண்ட்டுக்கு. மாவட்ட ஆட்சி ஆட்சியன்றவர் ஒரு மண் மண் மன்றோ ம ஒரு பேர் வந்து மண் மன்றோ. அவர் அடிக்கடி வந்து நம்ம திருப்பதிக்கு வந்து வருவாராம். அதிகார அதிகார ஆணவம் அவருக்கு வந்து யார்? அந்த ஆட்சியர், மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அதிகாரம் ஆணவம் மிகுந்து இருந்ததால் அவர் திருப்பதியில் மொட்டை அடித்து கொண்டு வரும் பக்தர்களை பார்த்து, ஏன் முடியை வெட்டுகிறீர்கள்? உங்கள் தலையை வெட்டி உங்கள் உங்கள் பெருமாளுக்கு கொடுக்க வேண்டியது தானே என்று ஏளனம் செய்வாராம். லட்டு பிரசாத்தை பெற்று செல்லும் பக்தர்களை பார்த்து, இப்படி சுகாதாரம் இல்லை உணவுகளை எல்லாம் உட்கொள்வதால் தான் எல்லா வியாதிகளும் உண்டாகிறது என்று சொல்வாராம். கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் செய்வர்களை பார்த்து, ஏன் இப்படி மது அருந்தியபடி கரடி போல கத்தி கொண்டு வருகிறீர்கள் என்று சொல்வாராம். அந்த அந்த சிலை என்றாவது உங்கள் கோஷங்களுக்கு செவி சாய்த்திருக்கிறதா என்று கேட்டு நெட்டியில் நெற்றியில் நெற்றியில் வந்து எல்லாரும் இந்த திரு திருமண் திருமண் இட்டு கொண்டு வருபவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் தினமும் ஹோலி பண்டிகை கொண்டாடுகிறீர்கள்? நெற்றியெல்லாம் சிவந்திருக்கிற திரு திருமண் அந்த செம்மண் மாதிரி பூசிக்குவாங்க அந் அப்படின்னு சொல்கிறாராம். யார்? அந்த ஆட்சி அந்த ஆட்சியாளர். அப்போ வந்து அந்த ஆட்சி ஒரு ஒரு நாள் அந்த ஆட்சியருக்கு தமிழர் ஒரு உதவியாளராக இருந்தார். ஏன்னா அவருக்கு வந்து செக்ரட்டரி மாதிரி உதவியாளராக இருந்தார். அந்த உதவியாளரை ஆட்சியர் அடிக்கடி ஏலம் சேலனம் செய்வார்களாம். உங்கள் தெய்வம் உங்களை காக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் உடம்பில் பன்னிரண்டு இடங்களில் நாமமிட்டுக் கொள்கிறீர்களே, ஆனால் கால்களில் நீங்கள் ஏன் இடுவதில்லை? உங்கள் கால்களை தெய்வம் காப்பாற்ற வேண்டாமா என்று கேட்பாராம். எப்போதுமே சொல்லுவாங்க, பன்னெண்டு இடத்துல சந்தனம் பூசுவாங்க. நிறையா பேர் பார்ப்பேன், கழுத்து நெற்றி நிறையா இடம் இருக்குது, இந்த மாதிரி தோள்பட்டை இதெல்லாம் எடுப்பேன். ஏன் வந்து நீங்கள் கால்களை இட்டுக்கலை அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்வாராம். ஒரு நாள் திருமலையில் பெருமாள் அமுது செய் அமுது செய்து கிச்சடியை பக்தர்கள் பக்தர்கள் உண்டு கொண்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அங்கே வந்த ஆட்சியர் செப்பு பாத்திரத்தில் தயாரிக்கப்பட்ட சுகாதாரமற்ற உணவுகளை உண்டால் வயிற்றுப்போக்கும் வயிற்று வலியும் தான் வரும், நிறைய நோய்களெல்லாம் வரும், இதை அறியாமல் இப்படி உட்கார்ந்து உண்டு கொண்டிருக்கிறீர்கள் இந்த கிச்சடியை என்று ஏளனம் செய்தாராம் அந்த ஆட்சியர். உடனே அன்று மாலை அலுவலகம் திரும்பிய மன்றோ ஐயோ ஐயோ என்று கத்தினாராம். திடுக்கிட்டு அவர் அறைக்கு ஓடிய அவருடைய யார் அந்த தமிழர் உதவியாளர் வந்து வயிற்று வலியால் ஆட்சியர் ஆட்சியர் துடித்து கொண்டிருப்பதைக் கண்டு உடனேயே மருத்துவரை கூப்பிட்டு கூப்பிட்டாராம். உடனே அவரும் ஏதோ ஏதோ மருந்துகளை கொடுத்தாராம். மருந்து மாத்திரை சாப்பிட சாப்பிட நிறைய தான் வலி வந்தது. எந்த வலியும் நிறைய மாறு மருந்து ஊசியும் போட்டு வயிற்று வலியே நிற்கவே இல்லை, மேலும் மேலும் தான் அதிகரித்தது. இந்த நோயை திருமா திரு திருமலையப்பல் அருளால் மட்டும்தான் குணமாகும் என்று நிறைய பேர் சொன்னார்களாம். ஆட்சியரிடம், ஐயா நீங்கள் சம்மதித்தால் நான் ஒரு மருந்து தருகிறேன் என்றாராம் அவருடைய உதவியாளர். எதை வேண்டுமானாலும் கொடு, வயிற்று வலி எப்படியோ குணமானால் போதும், என்னால் தாங்க முடியவில்லை ஐயா, சீக்கிரம் கொடுங்கள் என்றாராம் ஆட்சியர். ஒரு நாள் வந்து திருமலை திருமலை அப்பனுடைய துளசியும் தீர்த்தத்தையும் தான் நான் தரப்போகிறேன், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டாராம் ஆட்சியரை ஆட்சி ஆட்சி செய்கிறவர் பார்த்து. உடனே தான் தான் அந்த பெரு பெருமாளை அவரது அடியர்களையும் ஏளனம் செய்வது செய்ததுதான் தனது துன்பத்திற்கு காரணம் என்று உணர்ந்தாராம் ஆட்சியர். உடனே கொண்டு வா என்றார். கோவிந்தா என உச்சரித்தபடி துளசி தீர்த்தத்தை உட்கொண்டாராம். சில நிமிடங்களிலே வலி கொஞ்சம் குறையத் தொடங்கிவிட்டது. தொடர்ந்து சில நாட்கள் அவரை அவற்றை உட்கொண்டவாறே ஆட்சியர் பூரணம் குணமடைந்தார். பெருமாளின் பிரசாதத்தின் மகிமை உணர்ந்து அவர் அடிக்கடி கோயிலுக்கு சென்று ஏழுமலையானுடைய தரிசித்துட்டு பிரசாத் அங்குள்ள பிரசாதங்களை மட்டுமே சாப்பிட்டாராம். அதனால் இப்படியெல்லாம் ஆனதாம். ஒரு நாள் கோவிலில் ஆட்சியரை கண்ட ஒரு பக்தர், செப்பு பாத்திரத்தில் செய்த கிச்சடி சுகாதாரமற்றது என்றீர்கள், இப்போது உங்கள் வயிற்று வலியை குணப்படுத்திய பெருமாளுக்கு நீங்கள் ஒரு வெள்ளி பாத்திரம் வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு அவர் சொன்னாராம். அதில் சுகாதார முறையில் பிரசாதம் தயாரிக்கலாம் அல்லவா என்று அதை கேட்ட மண் மண் ரோ மண் ரோ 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 மண் ரோ என்று தனது சொந்த செலவிலே வெள்ளி வெள்ளிக்க வெள்ளிக்க அதாவது வெள்ளி பெருசு இதை இப்படி வச்சுருப்பாங்களா அண்டா மாதிரி இப்படி ரெண்டு காது வச்சு அந்த கங்கலம் வாங்கி கொடுத்தாராம். அது இன்று வரை திருமலையில் மன்றோ கங்கலம். அதை நம்ம ஆனால் பார்த்தாங்கன்னா திரு இது திருப்பதியில் பார்த்தாங்கன்னா எல்லாமே செப்பு பாத்திரமே கிடையாது, வெள்ளி பாத்திரத்தை தான் பிரசாதமே இருக்கும் அப்படின்னா சொன்னாராம். இவ்வாறு இறை நம்பிக்கை இல்லாத மன்றோ போன்றவர்களுக்கு தனது மேன்மைகளை காட்டி அவர்களையும் வசீகரிப்பதால் திருமால் சர்வதர்ஷனக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தொண்ணூற்றி ஆறாவது திருநாமம். சர்வதர்சனாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு எம்பெருமாள் தனது அனைத்து மேன்மையை மேன்மைகளையும் நன்கு காட்டி அவர்கள் வாழ்வை மேன்மை அடைய அருள் புரிவார். அதனால தான் சொல்கிறோம், நம்ம சாமி கும்பிட்றோமோ இல்லையோ அடுத்தவங்களை நம்ம தூற்றக்கூடாது. அவங்களுக்கு அது நம்பிக்கைன்னா அவங்க அதை செய்யட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த நம்பிக்கையை இன்னொருத்தவங்களுக்கு நம்ம ஊட்டி பார்க்கணும். அவங்க ஊட்டுறதை வந்து வாயில் ஏற்றுக்கலைன்னா அதை நம்ம விட்டுறணும். அவர் கடவுளே பார்த்துப்பார். இப்போ நம்மளுக்கே யோசிச்சு பாருங்கள், நம்ம சொந்தம் பந்தமாக அடுத்தவங்க பக்கத்தில் பிள்ளைங்க எல்லாத்துட்டையும் இப்போ நானும் எவ்வளவோ சொல்லுவேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், பா பகவத்கீதைலாம் நான் சொல்லி தான் கொடுக்குறேன். சிலவங்க அதை ஏற்றுக்குவாங்க, சிலவங்க ஐயோ எனக்கு டைம் இல்லைங்க, இல்லை என்னால் முடியாதுன்னுவாங்க. எப்போது வாயிலேருந்து முடியாது, என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்களோ அது அவ்வளோதான். ஏதோ யோசிக்கணும், இல்லாட்டி முடி முன் எனக்கு ஆசையாக தான் இருக்குது, பார்ப்போம் அப்படின்வாங்க சிலவங்க. அந்த ஆசையாக இருக்குன்ற ஒரு வார்த்தையே நம் எம்பெருமாளுக்கு போதும், அவரே உங்களை சுண்டி இழுத்து கொண்டு வந்துடுவார். நான் வந்து இதை ஒவ்வொரு ஒவ்வொரு நாமத்திலையும் நான் கண்ட பலனம்மா. ஏன்னா நிறைய கிரந்தங்கள்லாம் நான் ஆசைப்படுவேன், படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். படிக்கிறதோடு மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்ற ஒரு நினப்புலையே தான் நான் எல்லாமே படிப்பேம்மா. அதனால தான் நமக்கு வந்து இப்போ எனக்கு இந்த பாக்கியம்லாம் கிடச்சி, எனக்கு பேசிக்கும் கிடையாது, ஃபண்டமெண்டலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஏதோ வந்து கிருஷ்ணனுடைய அந்த பிருந்தாவன் போயிட்டு வந்து பிரேமிய ம மகா பெரியாவா பிரேமி அண்ணாவனுடைய தீட்சையை வாங்கினதுலேருந்து தான் எனக்கு இந்த அருள் கடாட்சியமும் கிடைத்தது. அனைத்தும் கிருஷ்ணனுக்கே. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். அதனால் தான் சொல்கிறேன், மாயையை மறந்து அந்த மாயக்கண்ணனை நிறைங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த குட்டி குட்டி குட்டியாக இது மாதிரி கேளுங்க. இதை கேட்டாவே நீங்கள் எங்கேயோ இருப்பங்க. அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா இனி வரும் காலங்கள் அவ்வளோ கடுமையான முற்பாதைகள் தான் இனிமேட்டிருக்கும். முள் பாதைகள் தான், அந்த சாஃப்ட் பாதையே இருக்காது. ஏன்னா நம்ம குழந்தைகள் எப்படி இருக்கும், இந்த மீடியா அது இது டிவி நம்ம ச ஃபோனு எல்லாமே நம்மளை பிள்ளைகளை கெடுக்கும். அதனால் இதெல்லாம் கெடுக்காமல் இருக்கணும்னா நான் எம்பெருமானை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.